மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் H D F C வங்கி சார்பில் நிதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. நாடு முழுவதிலும் அதிகரித்து வரும் சைபர் கிரைம் மோசடிகளை தடுக்கும் வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் H D F C வங்கி பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த வரிசையில் மதுரையிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரையில் முதல் முறையாக பாமர மக்களுக்கும் எளிதில் புரியும் வகையில் தெருக்கூத்து உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்ச்சியின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மதுரை ஐயர் பங்களா மைதானத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிதி விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பான வங்கி பயன்பாட்டிற்கான முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் Madurai cyber crime inspector Priya, sub இன்ஸ்பெக்டர்கள் சுதர்சனா, கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அதில் இருந்து எப்படி தப்பிப்பது, பாதுகாப்பாக வங்கி பரிவர்த்தனை மேற்கொள்வது உள்ளிட்டவை குறித்து பேசினர். சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது என்ற ஹெல்ப் லைன் எண்ணில் புகார் அளிக்கலாம் என்றும் அவர்கள் கூறினர். மேலும் ஜே எம் எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் நிர்வாக இயக்குனர் லயன் we Jeganathan, H D F C வங்கி மண்டல தலைவர் சண்முக வேலாயுதம், கிளஸ்டர் ஹெட் அழகுதுரை பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக திருப்பாலை கிளை மேலாளர் ஸ்வர்ணா செந்தில்நாதன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மதுரை மாவட்டத்தினுடைய சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர். முக்கியமா இப்போ சைபர் கிரைம்ஸ் எங்க பார்த்தாலும் சைபர் கிரைம்ஸ் தான் நடக்குது. முக்கியமா அதுல என்ன அப்படின்னா, ஆன்லைன் ஜாப், ஆன்லைன் வெரிஃபிகேஷன் பண்றோம், ஆன்லைன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க, ஆன்லைன் ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு லோன் தரோம், ஆன்லைன் ஸ்காலர்ஷிப் தரோம், உங்களுக்கு வந்து அது மாதிரி ஆன்லைன்ல உங்களுக்கு வந்து பரிசு வந்துருக்கு, கார் வந்துருக்கு அப்படின்னு எக்கச்சக்கமான என்னென்ன வெரைட்டி ஆஃப் ஸ்கேம் இருக்கோ எல்லாமே பயன்படுத்தி ஸ்கேம் ஸ்கேமர்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணி எப்படினாலும் பப்ளிக்கை ஏமா பப்ளிக்கை ஏமாத்தி பணம் அடிக்கிறாங்க. அவங்களோட ஒரு சின்ன மீனை பிடிச்சி பெரிய மீனை இது பண்ற மாதிரி ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் விழுந்திருக்கு, உங்களுக்கு வந்து நாங்க லோன், ஒவ்வொரு டாஸ்க் ஆன்லைன் டாஸ்க் அது ரொம்ப முக்கியம். ஆன்லைன் டாஸ்க் நீங்க ஆயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் தரோம், ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கமிஷன் தரோம் அப்படின்ற பேசிஸ்ல வந்து என்ன பண்றாங்க, ஆஹ் ஆயிரம் ரூபாய் அவங்ககிட்ட வந்து யூபிஐ ஐடியோ இல்ல கூகுள் பேவோ இல்ல நம்ம அக்கௌண்ட் என்ன ஒரு அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட் கொடுத்து அவங்க இன்ஸ்டால் பண்ண சொல்லி கூகுள் பே மூலமா போட சொல்லிடுறாங்க. என்ன மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்லனாலும் எதுனா ஆன்லைன்ல பே பண்ற மாதிரி. அது மாதிரி ஆயிரம் ரூபாய் போட்டாங்கன்னா திருப்பி ரெண்டாயிரம் ரூபாய் ஃபர்ஸ்ட் அனுப்புறது, அதுக்கப்புறம் திருப்பி நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அவங்கள வந்து பே பண்ண சொல்லி கடைசியில வந்து அது எவ்வளவு அவங்க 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 அவங்களால எவ்வளவு அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு ஓடிபி ஓடிபி சொல்லி ஆஹ் கடைசியில வாங்கிடுறாங்க. மக்களுக்கு சம்பந்தமா எந்த ஒரு அவேர்னஸும் கிடையாது. அவங்களுக்கு வந்து அது என்ன ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னா, எந்த ஒரு அவேர்னஸ் வந்து என்னன்னா, பேங்க்ல இருந்து எந்த ஒரு ஓடிபியோ இல்ல அக்கௌண்ட்டோ இது வரைக்கும் எந்த எந்த பேங்கா இருக்கட்டும், ஹெச்டிஎஃப்சியா இருக்கட்டும், எஸ்பிஐ எந்த ஒரு பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்க்ல இருந்து மேனேஜர் நான் பேசுறேன் அப்படின்னு அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை மக்களுக்கு. அதுவும் நாங்க வந்து எங்க போலீஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இல்ல இது பேங்கா பேங்கா இருக்கட்டும், எந்தெந்த மூலமா நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுக்கணுமோ அதை நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இதனால பரவ பரவாயில்ல, மதுரை மாவட்டத்துல வந்து பரவாயில்ல. இருந்தாலும் தினமும் எங்களுக்கு பதினஞ்சு டு இருபதாவது ஸ்கேம்ஸ் வந்துருது. ஆன்லைன் ஃப்ராடா என்ன எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது. இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவு வந்து பேங்க் அவங்களோட ஹெல்ப் மூலமாகவும் நாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் எந்த கிராம கிராமத்துல இருக்கவங்க இதுல சம்பந்தமா அதிகமா ஏமாறுறாங்க, அவங்களுக்கு நாங்க போய் ரீச் பண்ற அளவுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால மக்களுக்கு நாங்க சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த பேங்க்குமே நாங்க மேனேஜர் பேசணும்னு எடுக்க வேண்டாம், நாங்க ஓடிபி தரோம், உங்களோட ஆதார் கார்டு வந்து ஆஹ் நாங்க வந்து வெரிஃபை பண்ணணும், அதனால உங்க அட்ரஸ் நாங்க வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது சம்பந்தமா மக்கள் வந்து எந்த ஒரு ஆதார் கார்டு நம்பர் எதுவும் யாரும் கேட்க மாட்டாங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓடிபியா இருக்கட்டும், ஓடிபி கொடுக்க வேண்டாம், உங்களோட அட்ரஸ் கொடுக்க வேண்டாம், சம்பந்தமா எதுவுமே போன்ல கொடுக்க வேண்டாம். யாரு என்ன கேட்டாலும் நோ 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 நோ, இதுதான் அவங்க வந்து அதை சொல்லணும். டேட்டா அப்படின்னா சார், இப்ப நம்ம இப்ப ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப நம்ம ஒரு சரவணா ஸ்டோர்ஸே ஏதோ ஒரு துணி எடுக்க போறோம்னு வச்சுக்கோங்க. மக்கள் நிறைய கூடுற கூட்டத்துல ஆஹ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பரிசு கூப்பன் விழுக போது கார் வந்து உங்களுக்கு பரிசு தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே என்ன பண்றோம், நம்மளே ஒரு ஒரு கீ இல்லாம லாக் ஓபன் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், போய் ஆஹ் மக்கள் என்ன உங்களோட அவங்க கேக்குறத என்ன கேட்பாங்க, உங்களோட ஜிமெயில் கேட்பாங்க. எந்த ஒரு செல்லா இருக்கட்டும், எந்த ஒரு ஆப்பா இருக்கட்டும், நம்ம ஜிமெயில் இல்லாம போன் நம்பர் இல்லாம நம்ம எதுவுமே நம்ம ஓபன் பண்ண மாட்டோம், எந்த ஒரு ஆப்போ வெப்சைட்டோ எதுவுமே. அதனால நம்ம அங்க உங்களுக்கு கூப்பிட்டு வந்து உங்களோட பரிசு கொடுங்க, நம்ம என்ன கொடுக்குறோம் எல்லாமே நம்ம என்னென்ன டீடைல்ஸ், சீக்கிரம் டீடைல்ஸ் என்ன, date of birth, Aadhaar number, நம்மளோட ஜிமெயில் நம்பர், நம்மளோட நேம் எல்லாமே கொடுத்துடுறோம். இது ஒண்ணு போதாது, அவங்களுக்கு சம்பந்தமா வந்து நம்மளோட ஹேக் பண்ணிடலாம். நம்மளுடைய ஆதார் கார்டு, இப்ப ஆதார் கார்டு எதுவும் இல்லாம நான் அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் நம்மளே நிறைய கொடுக்குறோம். இப்ப செல்போனுக்கு நம்ம வெரிஃபிகேஷன் கார்டு நம்ம வாங்குறோம், அது மூலமா நம்ம வந்து நிறைய நம்ம ஆதார் கார்டு அந்த மாதிரி டீடைல்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. நம்ம தான் விழிப்பா இருக்கணும். ஏன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இப்ப போன் கால் நம்ம ரிங் டோன் கூட அப்ப அந்த அளவுக்கு நம்ம எவ்வளவு விஜிலா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து இப்ப டெய்லி பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல டிஜிட்டல் சம்பந்தமா, டிஜிட்டல் மோசடி சம்பந்தமா வந்து டெய்லி நம்மளுக்கு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி அவங்க அவர்கள் கூட வந்து டெய்லி நம்ம நம்மளுக்கு டெய்லி பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு இருக்கணும்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. டெய்லி பேப்பர்ல வந்து டிஜிட்டல் ஃப்ராட் இல்லாம எந்த நியூஸுமே இருக்காது. இப்போ அந்த மக்கள் பேப்பர் பாக்குறது இல்ல, மாணவர்கள் பாக்குறது இல்ல. டெய்லி அதை எதுல அப்டேட்டா இருக்கோமோ இல்லையோ, இந்த ஆன்லைன் ஃப்ராட் சம்பந்தமா மக்கள் ஒரு விழிப்புணர்வா இருந்து நம்ம கொஞ்சம் அதுல ஏமாறாம பாக்கணும்.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.